வணக்கம். ஒரு நாட்டுப்புற பாடல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். ஊரடங்கும் சாமத்தில நான் ஒருத்தி மட்டும் விழித்திருந்தேன். ஊர் கோடி ஓரத்திலவோ நினப்புல படுத்திருந்தேன், நினப்புல படுத்திருந்தேன். காத்தடிக்கும் சால சாலக்கும் ஓலையெல்லாம் வாஞ்சிரிப்பு, புரண்டு படுத்தாலும் பாவிமய உன் நினப்பு, பாவிமய உன் நினப்பு. ஊரடங்கும் சாமத்தில நான் ஓர்த்தி மட்டும் விழித்திருந்தேன். ஊர் கோடி ஓரத்திலவும் நினப்புல படுத்திருந்தேன், நினப்புல படுத்திருந்தேன். காத்தடிக்கும் சல சலக்கம் ஓலையெல்லாம் வாஞ்சிரிப்பு, புரண்டு படுத்தாலும் பாவிமய ஒன்னெனப்பு, பாவிமய ஒன்னெனப்பு. வெள்ளியில தீப்பட்டியா மச்சானுக்கு வெத வெதமா பீடி கட்டா, வெள்ளியில தீப்பட்டியா மச்சானுக்கு வெத வெதமா பீடி கட்டா. வாங்கித்தர ஆசை வச்சேன், காசை சொல்லி சேர்த்து வச்சேன், ஆ காசை சொல்லி சேர்த்து வச்சேன். சமூகனார் கோயிலுக்கு சூடங்கொளுத்தி வச்சேனா, சூடங்கொளுத்தி வச்சேன்.